எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான மட்டன் வச்சு தான் ஒரு குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். mutton curry செய்யறதுக்கு அரை கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்தேன். இப்போ மசாலா போட்டு கலந்து வச்சுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ மட்டனில் வந்து நல்லா உப்பு காரம் தயிரெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா கலந்து வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். குக்கர் சூடேறிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த மட்டன் கறிக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். லவங்கப்பூ அஞ்சு, ஒரு துண்டு பட்டை, பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா கலராக வரணும், அந்தளவுக்கு நல்லா வதங்கணும். மட்டன் வந்து அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு, இதை சேர்த்துக்கலாம். மட்டன் போட்டு கலந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலே வந்து மட்டன் நல்லா வேகணும். அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா மட்டன் வதங்கிடுச்சு. ஒரு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மட்டன் மசாலா ரெண்டு ஸ்பூன். உப்பு வந்து ஏற்கனவே நம்ம மட்டன் கூட வந்து கலந்து வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். அப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிட்டோம். நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பாருங்கள் நல்லா சைட்லெல்லாம் மிதந்து வருது. நல்லா உப்பு காரெல்லாம் மட்டனில் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தண்ணி அதிகமாக வேணும்னா கூட சேர்த்துங்க. மட்டன் கறிக்கு வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்தால் தான் கிரேவி மாதிரி இருக்கணும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு நாலு விசில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், வெயிட் குறைஞ்சிடுச்சு. இப்போ குக்கர் மூடி எடுத்துக்கலாம். பாருங்கள், மட்டன் கறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு மூணு விசிலில். இந்த மாதிரி மட்டன் கறி நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.